ஹாய், இது உங்கள் Karthiga's entertainment. இன்றைக்கி Diwali special sweet தாங்க செஞ்சு காட்ட போகிறோம். வேறு எதுவும் இல்லை, சுழியம் உருண்டை தான். அதுக்கு ஒரு அரை கிலோ கடலைப்பருப்பை ஊற வச்சு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் குக்கரில். அதிகமாக விசில் வச்சிடாதீங்க, ஏன்னா குழஞ்சி போயிடும். அதே மாதிரி தண்ணியும் பருப்பு முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும். இதுக்கிடையில் ஒரு கால் கிலோ வெல்லம் போல் துருவி வெந்நீரில் கொட்டி வெல்லம் கரைஞ்சதும் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. பாகெல்லாம் பார்க்க தேவையில்ல. ஒரு கடாய் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் விட்டு ஒரு தேங்காய் அரை முடி எடுத்துக்கோங்க. அதை நல்லா துருவி கொட்டி அதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு மட்டும் வதக்கினா போதும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. வெறும் ஈரப்பதம் போயிடுச்சுனாலே போதும். தேங்காய் வதங்கினதுக்கப்புறமா வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டிகிட்டே இருக்கணுங்க, ஒரு கம்பி பதம் வர வரைக்கும். கரண்டியில் எடுத்து பாகு விட்டோன்னா ஒரே ஒரு கோடு மாதிரி வந்து விழணுங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் தான் கரெக்டு. அதுதான் ஒரு கம்பி பதம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வேக வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மைதாவை கரைச்சி வச்சுக்கலாம். அதில் இந்த உருண்டையை பிடிச்சி பிடிச்சி துவைச்சி எண்ணெயில் போட வேண்டியதுதாங்க.